அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாசிகளுடன் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். அனைத்து செயல்களும் தடையின்றி நன்மையாக அமையவும், நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடன் வாழவும் ஆதவனின் பதம் போற்றி பணிதல் அவசியமாகும். இன்று ஒரு நாள் மட்டுமல்ல, தினந்தோறும் காலையிலே அவரை நமஸ்கரிப்பது மிகவும் சிறந்த பலனை தரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று அஷ்டமி நாளாகும். ஆதலால் கால பைரவரையும் ஈசனையும் ஒரு சேர வழிபாடு செய்யுங்கள். அனைத்திற்கும் ஓர் சிறந்த வழி பிறக்கும். ஆம், கால பைரவரை வழிபடும் பொழுது வெள்ளை பூசணிக்காயை கொண்டு அதில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர் முன்பாக தங்கள் குறைகளை சமர்ப்பணம் செய்யுங்கள். நிச்சயம் அவரது அருட்கடாட்சமானது பரிபூரணமாக அமையும். சிவாய நம. இன்று மாலை வருகின்ற நான்கு முப்பது மணி முதல் ரா ராகு கால நேரத்தில் ஆறு மணிக்குள்ளாக அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று அன்னையின் முன்பாக எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்னையை துதிக்கும் பொழுது இந்த ராகு கால துர்கா அஷ்டகத்தை சொல்லி வழிபடுங்கள். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள். தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உண்மையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவி நின்றவள் எந்தன் நிதியம் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள். இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள் உலகமானவள் துர்கா உடமையானவள் பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள் பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரியை வாழ்பவள் துறையுமானவள் இன்ப தோணியானவள். அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள் நன்மை தாங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசுழிமாயவள் திருநீற்றில் என்னிடம் தினம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன் ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ஜெய் துர்கா மாதா. இவ்வாறாக அன்னையின் பதம் போற்றி பணிந்தால் நிச்சயம் நம் அன்னை நம் இன்னல்கள் அனைத்தையும் நம்மை அறியாமலே போக்கி விடுவாள் என்பது உண்மை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.